வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற காப்போதா சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் ஐந்தாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஒரு சின்ன எளிய சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை வந்து செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில தான் திருத்தலுக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுவோம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்றேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். ஒரு பாடப்பரப்பு தெளிவாக விளங்கிட்டு இருந்தால் பிறகு நாங்கள் அதை வந்து திரும்ப மீட்டுக் கொள்றதுல பெரிய விடயமா இருக்காது. விளங்கலைன்ற பட்சத்தில் தான் அதை மீட்டுக் கொள்றதும் எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். மீட்டல் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கு. நீங்கள் இணைஞ்சு கொள்றேன்டா இணைந்து கொள்ளுங்க. அது தொடர்பான விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்றதுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நான் அந்த டீட்டெயில்ஸை வந்து அனுப்புவேன். உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களை வந்து உங்களுக்கு பெற்றுக்கொள்றதுக்கு வழிப்படுத்திருக்கேன். ஒவ்வொரு வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா குரூப்ஸ் போட்டிருப்பேன். அதில் டெலிகிராம் குரூப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான வினாத்தாளத்தை வந்து வேகமாக தரவிறக்கம் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கூகுள் டிரைவ்லையும் போய் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்ன தனிப்பட்ட முறையில் தொந்தரவு பண்ணாங்க பிள்ளைகள். உங்களுக்கு எதுவும் வினாத்தாள்கள் வீடியோக்கள் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தணும்னா கட்டாயம் என்னுடைய சூம் மூலமான வகுப்புகளை இணைந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விடயத்தையும் என்னால் இயலுமான வரைக்கும் உடனுக்குடன் தரக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ள போவோம்.
ஐந்தாவது கேள்வி ஒருங்கமை சமன்பாடு தொடர்பானது. ஒருங்கமை சமன்பாடு தொடர்பான கேள்விக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், சமன்பாடு உருவாக்குறதுல தான் மிக கவனம் எடுத்துக்கொள்ளணும். நீங்க சமன்பாடை சரியா ரெண்டு தரவு தருவடும், அந்த ரெண்டு தரவை பயன்படுத்தி எப்படி சமன்பாடை உருவாக்குவீங்க. ஒருங்கமை சமன்பாடு தீர்க்கிறதுக்கு நாங்கள் மொத்தமாவே எங்களோட சிலபஸ்ல தரம் 11க்குரிய சிலபஸ்ல 3 முறை படிச்சுக்கோம். 11 10 11க்குள்ள 3 முறை படிச்சுக்கோம். அதுல நாங்கள் ஒரே முறையை தான் கூடுதலா பின்பற்றுறது. ஏன்னா அதுதான் பொதுவாக இலகுவானது. அதாவது பிரதியிடல் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்கு, நாங்கள் அதை பெருசா பயன்படுத்துறே இல்லை. ஒரு சமன்பாட்டுல ஒரு தெரியா கணியத்தை எழுவாய் மாற்றம் செஞ்சு அந்த மற்ற கோவையில பெற்றுக்கொள்வோம். அதை கொண்டு மற்ற சமன்பாட்டை பிரதியிட்டு அந்த பிரதியிடல் மெத்தட்லையும் ஒருங்கமை சமன்பாடுகள் தீர்க்கலாம். வரைவை பயன்படுத்தியும் ஒருங்கமை சமன்பாடு தீர்க்கலாம். அது கூட நாங்கள் 11ஆம் ஆண்டு இந்த வரைவு பாடத்துக்கு முன்னுக்கு படிச்சிருப்போம். வரைவு இந்த முதல் பகுதி அதுதான். வரைவை பயன்படுத்தியும் ஒருங்கமை சமன்பாடுகள் தீர்க்கலாம். அது கொஞ்சம் தீர்க்க முடியாததுக்கு எங்களால நார்மலா தீர்க்கக்கூடிய ரெண்டுல ஏதாவது ஒரு தெரியா கணியத்தை அளவுல சமனாக்கி தீர்க்கக்கூடிய கணக்கு தான் எங்களோட ஃபைனல் எக்ஸாமுக்கு வரும். அதுவும் தரம் 10க்குரியதுதான். தரம் 11க்குரிய பின்னம் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒருங்கமை சமன்பாடு கூட எங்களோட ஃபைனல் எக்ஸாமுக்கு வந்ததில்லை. வந்தா கூட அது பெரிய விஷயம் இல்லை. பின்னம் இல்லாத சமன்பாடா மாற்ற வேண்டியதுதான். பின்னம் இருக்கிற சமன்பாடா வச்சுக்கொண்டு எந்த ஒரு சமன்பாடு, அது இருவடி சமன்பாடு, ஒருங்கமை சமன்பாடு, எளிய சமன்பாடு, எந்த ஒரு சமன்பாடா இருந்தாலும் பின்னம் இருக்கிற சமன்பாடா வச்சுக்கொண்டு யோசிக்காதீங்க.
நீங்க எடுத்த உடனே நீங்க என்ன செய்யணும்? பின்னம் இல்லாத சமன்பாடாக அதை மாத்துறதுக்கான வேலை திட்டத்தை பார்க்கணும். ரைட், கேள்வியை பார்ப்போம். ஒரு விருந்துக்காக பங்கு பெற்றும் வயது வந்தவர்கள், வயது வந்தவர்கள் என்ன நாங்கள் அடல்ட்ஸ் சொல்லுவோம் என்ன, வயது வந்தவர்கள் பிள்ளைகள், பிள்ளைகள் என்ற சில்ட்ரன்ஸ் என்ன, பிள்ளைகளுக்கும் பணியாரங்களை பரிமாறுவதற்காக வயது வந்தாக்கள் பிள்ளைகளுக்கு பணியாரங்களை பகிர். பணியாரம் பணியாரம் என்றால் சில இடங்கள்ல அது ஒரு கெட்ட வார்த்தையாக கூட சில இடங்கள்ல இருக்கலாம். பட் இது பணியாரம்ன்றது அவங்க இந்த சிங்கள மொழியை பொறுத்தவரை பலகாரம். இப்ப நாங்கள் இந்த ஏதாவது ஒரு பலகாரத்தை செய்கிறத அதைத்தான் அவங்க பரிகாரம். இதே மாதிரி ஒரு சொற்பதம் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 2018 அந்த சம்திங் அந்த கால பகுதியில ஒரு இடைகாணுதல் கேள்வியில வந்திருந்தது. பணியாரங்களின் வெயிட் திணிவு தொடர்பாக சேகரிக்கப்பட்ட தரவாக இருந்தது. பணியாரங்களை பரிமாறுவதற்காக 10 சிறிய தட்டுக்கள் உள்ள பொதிகளும் 5 பெரிய தட்டுக்கள் உள்ள பொதிகளும் வாங்கப்பட்டது. ரெண்டு விதமான தட்டுக்கள் வாங்கப்படுது, சிறிய தட்டுக்கள் பெரிய தட்டுக்கள் என்று வாங்கப்படுது. ஒரு பொதி அது பேக்கெட் பண்ணி இருக்கும். அந்த பொதியில சிறிய தட்டுக்கள் உள்ள பொதியில 10 சிறிய தட்டுக்கள் இருக்கு, பெரிய தட்டுக்கள் உள்ள பொதியில 15 பெரிய தட்டுக்கள் இருக்கு. சிறிய தட்டுக்கள் உள்ள பொதியின் விலை, பொதியின் விலையா ஒரு தட்டுந்த விலையில பொதியின் விலை ரூபாய் 150-உம் பெரிய தட்டுள்ள பொதியின் விலை ரூபாய் 120-உம் ஆகும். வாங்கப்பட்ட தட்டுக்களின் மொத்த எண்ணிக்கை, தட்டுக்களின் மொத்த எண்ணிக்கை. சோ இதுதான் எங்களுக்கான முதல் தரவு. தட்டுக்களின் மொத்த எண்ணிக்கை 200, மொத்தம் 200 தட்டுக்கள் வாங்கப்பட்டிருக்கு. அத்துடன் மொத்த செலவு ரூபா 3720 ஆகும். ஸோ ரெண்டு தரவும் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்ப நாங்கள் இங்க எடுகோள்கள் சொல்லப்படுது, அந்த கேள்வியை வாசிச்சுட்டு அந்த எடுகோள் எந்த பக்கம் இன்டர்நெட் ரோப்பா இவ்வளவு விட்டுது. ஒரு ஆள் டேய், நான் கதைக்கிறது உங்களுக்கு தெளிவா வருதா? பார்கதி கதைக்கிறது தான் தெளிவா வரையிலையா? இல்லை நான் கதைக்கிறதும் உங்களுக்கு வெட்டி வெட்டி வருதா? இல்லை என்ன மாதிரி மற்றாக்கள் ஒரு ஆள் சொல்லணும். விளங்க எலெக்ஷனா? பார்கதி இந்த பக்கம் இன்டர்நெட் ரோ. ரைட், ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இந்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு எது எடுகோள்கள்ன்றதையும் தெரிஞ்சு வச்சு கொண்டு போறது நல்லமா. வாங்கப்பட்ட சிறிய தட்டுக்கள் உள்ள பொதிகளின் எண்ணிக்கை எக்ஸும் பெரிய தட்டுக்கள் உள்ள பொதிகளின் எண்ணிக்கை வையும் எனக்கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்கி அவற்றை தீர்த்து வாங்கப்பட்ட சிறிய தட்டுக்களில் உள்ள பொதிகளின் எண்ணிக்கையையும் பெரிய தட்டுக்களில் உள்ள பொதிகளின் எண்ணிக்கையையும் வெவ்வேறாக காண்க. சோ இந்த கேள்வி இந்த எடுகோள் ரொம்ப முக்கியம். வினா இலக்கம் 5.
எடுகோள்களை தெளிவா எடுக்கணும். நான் எடுகோள்ல கிடையா எடுக்கிறேன், நிலைக்குத்தாக எடுக்காம கிடையா எடுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அந்த சமன்பாடு உருவாக்குறதுக்கும் சுலபமா இருக்கும். சிறிய தட்டுக்கள் உள்ள பொதிகளின் எண்ணிக்கையா, பொதிகள், சிறிய தட்டுக்கள் உள்ள பொதிகள் எக்ஸ் என்று எடுத்துக்கொள்றேன். பெரிய தட்டுக்கள் உள்ள பொதிகள் y என்று எடுத்துக்கொள்றேன். ரைட்டா? y என்று எடுத்துக்கொள்றேன். இது பொதிகளின் எண்ணிக்கை. சிறிய தட்டுக்கள் உள்ள ஒரு பொதியில உள்ள தட்டுக்களின் எண்ணிக்கை அங்க தரப்பட்டிருந்தது. சிறிய தட்டுக்கள் உள்ள ஒரு பொதியில 10 சிறிய தட்டுக்கள் இருக்கு. பெரிய தட்டுக்கள் உள்ள ஒரு பொதியில 5 பெரிய தட்டுக்கள் இருக்கு. சிறிய தட்டுக்கள் உள்ள ஒரு பொதியில 10 சிறிய தட்டுக்கள், பெரிய தட்டுக்கள் உள்ள பொதியில 5 பெரிய தட்டுக்கள் தான் இருக்கு. முதலாவது மொத்த பொதி, மொத்த தட்டுக்களின் எண்ணிக்கை. அப்ப 10 பொதி, எக்ஸ் எண்ணிக்கையிலான பொதிகள்ல மொத்தம் எத்தனை தட்டு? உதாரணத்துக்கு யோசிங்க. ஒரு 3 பெரிய சிறிய தட்டுக்கள் வாங்கியிருக்கோம், சிறிய தட்டுக்கள் உள்ள பொதிகள் வாங்கியிருக்கோம்னா 30 தட்டு வரும். ஏன்னா ஒவ்வொரு பொதியிலையும் 10 10 இருக்கு. சோ எக்ஸ் எண்ணிக்கையிலான பொதிகள்ல இருக்கிற மொத்த தட்டுக்களின் எண்ணிக்கைன்னா பெருக்கணும். பெருக்கினா எங்களுக்கு என்ன வரப்போகுது? 10x எண்ணிக்கையிலான சிறிய தட்டுக்களும் அதே மாதிரி தான் பெரிய தட்டுக்கள் இந்த மொத்த எண்ணிக்கை 5y எண்ணிக்கையிலான பெரிய தட்டுக்களும் வாங்குவோம். அப்படி வாங்கின மொத்த பொதிகளின் எண்ணிக்கை 200 அப்படின்னு தரப்படுது. இதுதான் சமன்பாடு 1. அது சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடம். இங்க எழுதுவோம் 10x சக 5y சமன் 200, சமன்பாடு 1. ஆனா நான் இதை சமன்பாடு 1 போடல, போடுறதுனால பிரச்சனை இல்லை, போடுங்க. ஆனா நான் இந்த சமன்பாட்டை ஒட்டுமொத்தமா கொஞ்சம் சின்ன நாக்க போடுறேன். ஒட்டுமொத்தமா 3 உறுப்பு பிளஸ் மைனஸ் சமனால 1 2 3 பிரிஞ்சிருக்கு. இந்த 3 பேரையும் வகுக்கக்கூடிய எண் இருக்கு. எது சொல்லுங்க பாப்போம்? 5ஆல வகுத்து இந்த சமன்பாடை கொஞ்சம் சின்ன நாக்கலாம். சின்ன நாக்கினா அடுத்த கணக்குகள் தீர்க்கிறது செய்யறதுக்கு எனக்கு சும்மா இருக்கும். சின்ன நாக்காமலும் செய்யலாம், அது கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. அது கொஞ்சம் தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. 2x சக 1y சமன் 40 அப்படின்னு வரும். இப்ப போடுறேன், இது சமன்பாடு 1. அந்த தொடர்பை கொஞ்சம் சின்ன நாக்கி போட்டிருக்கேன். ரெண்டாவது விலைகள் தொடர்பாக சிறிய தட்டு உள்ள ஒரு பொதி இந்த விலை சொல்லியிருந்தது. சிறிய தட்டுக்கள் உள்ள பொதியின் விலை ரூபாய் 150, பெரிய தட்டுக்கள் உள்ள பொதியின் விலை ரூபாய் 120 ஆகும். ரைட்டா? 150 120. பெரிய சிறிய தட்டுக்கள்லாம் விலை கூட, ஏன்னா 10 தட்டுக்கள் இருக்கு தானே. சிறிய தட்டுக்கள் உள்ள ஒரு பொதியின் விலை 150. சிறிய தட்டுக்கள் உள்ள ஒரு பொதியின் விலை ரூபாய் 150, பெரிய தட்டுக்கள் உள்ள ஒரு பொதியின் விலை ரூபாய் 120 ஆகும். சரி, அப்படி என்றா எக்ஸ் எண்ணிக்கையிலான பாக்கெட்டுகள் வாங்கியிருக்கோம், பொதிகள் வாங்கியிருக்கிறோம். சோ அதுக்காக செலவானது. இப்ப உதாரணத்துக்கு 3 பொதிகள்லாம் வாங்கியிருக்கோம்னா 450 ரூபா கொடுக்கணும். அப்ப எக்ஸ் எண்ணிக்கையிலான பொதிகள் வாங்கியிருக்கோம்னா பெருக்கிறோம். அப்ப பெருக்கி சொல்லுங்கடா, 150 தர எக்ஸ், 150 எக்ஸ் ரூபா, அலகு வேண்டாம். அதே மாதிரி 120 தர வை, 120 வை சமன் மொத்தம், மொத்தம்ண்டா கூட்டல், மொத்த கூட்டல் எவ்வளவு வரப்போகுது? மொத்தமா தட்டுக்கள் வாங்குறதுக்காக செலவானது 3720 ரூபாய் எங்களுக்கு செலவாயிருக்கு. 3720. சமன்பாடு 2 ரெடி. ஆனா இதையும் நான் சமன்பாடு 2 போட வேண்டாம். இந்த சின்ன நாக்குவம் இல்லை, இந்த பெரிய சமன்பாட்டுல வச்சுக்கொண்டு யோசிக்கிறதுன்றது பெரிய கஷ்டமான வேலை. கணக்கை ஈஸியான கணக்கை கஷ்டமான கணக்கா மாத்திர வேண்டாம். இந்த பெரிய சமன்பாடா வச்சு யோசிக்க தேவையில்லை. முதலாவது இந்த மொத்தம் 3 உறுப்புலையும் 10 வகுக்கலாம், 10ஆல வகுக்கலாம். 10ஆல வகுக்கிறதுன்றது என்ன? 0 வெட்டலாம். இப்படி வெட்டலாமா? வெட்டுறது வந்து அனுமதிக்கப்பட்டதானே கணிதத்துல. சோ நீ வெட்டு. வேற என்ன இந்த 3 சமன்பாட்டிலையும் என்னத்தால வகுக்கலும் அப்படின்னு பார். 3 பேரையுமே 3ஆல வகுக்கலும். 3 பேரையுமே நான் 3ஆல வகுக்கிறேன். உண்மையை சொன்னா 3 இல்ல 30ஆல வகுக்கிறேன். ஆல்ரெடி 10ஆல வகுத்ததால நான் 3ஆல மட்டும் வகுக்கிறேன். 15 3ஆல வகுத்தா 5x, 12 வைய 3ஆல வகுத்தா 4y, இதை 3ஆல வகுத்தா 1 2 1 மிச்சம் 12 4, 124 வரும் சமன்பாடு 2. இப்ப சின்ன சமன்பாடா வச்சு யோசிக்கிறது சுகம். பெரிய சமன்பாடா வச்சு யோசிச்சு அதுல கணக்கு செஞ்சு முடிச்சிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரி. ஆனா சின்ன சமன்பாடா வச்சு யோசிக்கிறது சுகம். இப்ப எனக்கு 2 சமன்பாடு கிடைக்கும். தீர்க்க சொன்னது இந்த கணக்குலயே தான் தீர்க்க சொன்னது. இந்த 2 சமன்பாட்டுல யாராவது ஒரு ஆள் சமனோண்டு பார்ப்போம். யாராவது சமனா? எக்ஸோ வையோ அளவுல சமனா இருந்தா தான் அந்த சமனா அளவுல சமனா இருந்தாலும் நீக்கலாம். யாராவது அளவுல சமனா இருக்குதா? எக்ஸ் அளவு இல்ல, எக்ஸும் சமனா இல்ல, வையும் சமனா இல்ல. யார சமனாக்குறது சுகம். எக்ஸையும் சமனாக்கலாம், வையையும் சமனாக்கலாம். எக்ஸ் சமனாக்குறதுன்னா 2 பேரையுமே 10x ஆக்கணும். இவரை 5ஆல பெருக்கணும்டா ஒட்டுமொத்த சமன்பாட்டையும் 5ஆல பெருக்கணும். இவரை 2ஆல பெருக்கணும், ஒட்டுமொத்த சமன்பாட்டையும் 2ஆல பெருக்கணும். 2 வேலை. ஆனா வைய சமனாக்குறது கொஞ்சம் சுகம், மடங்குல இருக்கு. முதலாவதால மட்டும் மாற்றம் செஞ்சா வை சமன் ஆயிடும். ஏனென்றா ஒரு வைய 4 வை ஆக்கலாம். ஒரு வைய 4 வை ஆக்குறதுக்கு 4ஆல பெருக்கினா சரி. ஆனா இவரை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமன்பாட்டையுமே 4ஆல பெருக்க போறேன். அப்ப சமன்பாடு 1 நான் 4ஆல பெருக்கிறேன். 4ஆல பெருக்கினா 8x சக 4y சமன் 160. இப்ப வந்தது வந்து அந்த முதலாம் சமன்பாட்டுல மாற்றம் செய்யப்பட்ட மூன்றாம் சமன்பாடு, இல்ல 1 ஸ்டார் அப்படி கூட சில இடங்கள்ல பயன்படுத்துவாங்க. எல்லாம் சரி. இப்ப பார்க்கணும், அந்த சமனானால நீக்கணும். யார் வை அளவுல சமனாக்கினே அவரை நீக்கணும். என்ன செஞ்சா அந்த ஆள் நீங்கும்? கூட்டினா 2 பேரும் ஒரே குறி சேர்த்து கூட்டுப்பட்டு அதே குறி விடைக்கு இருக்கும். 8 வை என்று இருக்கும், சக 8 y என்று இருக்கும். அது வேண்டாம், எனக்கு அவர் இல்லாம போகும். என்ன செய்யணும்? கழிக்கணும். சரி, கழிக்கணும் என்று வந்தால் எதுல இருந்து எதை கழிக்கணும்ன்றது கொஞ்சம் பாருங்க. பெருசுல இருந்து சின்னன கழிப்போம். சோ மூன்றாம் சமன்பாட்டுல இருந்து ஒரு கூட போட்டு நேர கழி, கோவை எல்லாம் எழுதி கழிக்கணும் இல்லை. என்ன கழிக்க கொஞ்சம் கவனம், திசைகளை கவனிக்கணும். இங்க திசைகள் குழப்பம் வரையில எல்லாம் நேர், அதனால நீ நேரையே கழிப்ப. மூன்றாம் சமன்பாட்டுல இருந்து ரெண்டாம் சமன்பாட்டை கழிச்சு போடும். 8x இருந்து 5x கழி மாறி, 8x இருந்து 5x கழிச்சா 3x என்று வரும். சக 4 வையிலேருந்து சக 4 வைய கழி 0. ஒரே இனம் ஒரே என்ன ஒரே என்ன கழிக்கும் போது 0. அது நீ வேணும்னா இது மனசாலையை கழிக்கலாம், திசை கொண்ட எண்ணுக்கெல்லாம் போக தேவையில்லை. 160ல இருந்து 124 போனால் மனசால கழிக்கிறார்கள் கூட பிழை விடுவாங்க. என்னன்னு பிழை விடுவாங்கன்னா 46 அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, இது 36. 120 கழிச்சா 40, புறங்களை 4 கழிச்சா 36. 46 என்று சொல்ற அநியாயத்துக்கு பிழை விடுறார்கள் கூட, மனசால கழிக்கிறார்கள். போட்டு எழுதி கழிச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை. 36. இப்ப சமன்பாட்டின் இருபுறமும் மூன்றால வகுத்தமெண்டா எங்களுக்கு எக்ஸ் புடிவற்றும். எக்ஸ் வந்து 12. எக்ஸ் 12ண்டா இப்ப வைக்கு பிரதியிட வேண்டியது, வைக்கு பிரதியிடக்கூடிய மாதிரி சமன்பாடு ஈஸியா இருக்கிறது ஓராம் சமன்பாடு. எக்ஸ் சமன் 12 என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட, எதுல பிரதியிட்டாலும் ஓகே. சமன்பாடு ஒன்றுல பிரதினா 2x 2 தர 12 சக y சமன். நாங்கள் இது சின்ன சமன்பாடா வச்சுக்கோம், நீங்க பெரிய சமன்பாடுல கூட பிரதியிடலாம் பிள்ளைகள். எந்த சமன்பாடுல பிரதியிட்டாலும் ஒன்றுதான். சமன் 40. 2xன்றது 24. ஸோ y சமன் 40 சய 24. மனசால கழிக்கிற பிள்ளைகளுக்காக நான் கழிச்சு காட்டுறேன், நீங்க நேர எழுதி கழிக்கிறது நல்ல. 40ல இருந்து 20 போனா 20, அங்கால 4 போனா 16. அவசரப்பட்டு 26ன்ற மாதிரி சில பிள்ளைகள் போடுங்கள், கவனத்துக்கு சொல்றேன்னா. ஸோ நமக்கு விட விளங்கிட்டு எக்ஸ் சமன் 12, y சமன் 16. ஆனா கேள்விக்கு விட கொடுக்கணும். சிறிய தட்டுக்கள் உள்ள பொதிகளின் எண்ணிக்கை 12ம், வடிவா எழுதுங்க பிள்ளை, நான் எழுதின மாதிரி எழுதாம, பெரிய தட்டுக்கள் உள்ள பொதிகளின் எண்ணிக்கை 16 ஆகும். இவ்வளவு 7 மார்க்ஸுக்கு பொதுவான கேள்வி. ஒருங்குமை சமன்பாடு உருவாக்கி தீர்த்து விடையை சமர்ப்பிக்கிறது பொதுவான 7 மார்க்ஸுக்குரிய கேள்வி. இங்கேயும் அந்த 7 மார்க்ஸும் தரப்பட்டிருக்கு. இந்த 7 மார்க்ஸ் இருக்கிறதுல நமக்கு சிக்கல் இருக்காது. எங்க பிழைக்கக்கூடாது, சமன்பாடு உருவாக்குற இடம் பிழைக்கக்கூடாது. சமன்பாடு உருவாக்குற இடம் பிழைச்சதோ கதை முடிஞ்சு. அந்த வெவ்வேறாக காண்க செஞ்சாச்சு. ஒவ்வொரு சிறிய தட்டிலும் பணியாரங்கள் சம எண்ணிக்கையில் இருக்கும் அதே வேளை ஒவ்வொரு பெரிய தட்டிலும் சிறிய தட்டிலும் பார்க்க 2 பணியாரங்கள் கூடுதலாக இருந்தன.
விருந்துக்காக வாங்கப்பட்ட பணியாரங்களின் மொத்த எண்ணிக்கை 1160 எனின் ஒரு சிறிய தட்டில் இருந்த பணியாரங்களின் எண்ணிக்கை யாது? ஒரு சின்ன கேள்வி என்னண்டா, அது மொத்தமாக பகிரப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டதோ ஒன்று தெரியல. ஒரு சிறிய தட்டிலும் உள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை சம எண்ணிக்கையாக இருந்த அதே வேளை ஒவ்வொரு பெரிய தட்டிலும் உள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை சிறிய தட்டிலும் பார்க்க 2 கூடுதலாக இருந்தது. விருந்துக்காக வாங்கப்பட்ட மொத்த ரைட், மொத்தம்ண்டா எங்கள் இந்த நோக்கத்தை <clears throat> மொத்தமாகவே வாங்கியிருக்கோம், மொத்தமா எல்லாமே கொடுத்துட்டு அப்படின்றத அந்த தமிழ்ல நாங்க புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா பிறகுதான் சொல்லுவது, தட்டுக்கள் எல்லாம் பிளான் பண்ணி போட்டுத்தான் மொத்தமா 1160 பணியாரங்கள் வாங்கியிருக்கோம்டா. சிறிய தட்டுக்களில் உள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை திரும்ப ஒரு சமன்பாடு உருவாக்கணும். ரைட், எண்ணிக்கை தொடர்பான அச்சரம், பொருத்தமான அச்சரம் என்ன எண்ணிக்கைக்கு? ரோமன் இலக்கம் 2, சிறிய தட்டுக்கள் பெரிய தட்டுக்கள். சிறிய தட்டுக்கள்ல எத்தனை பணியாரங்கள் வைக்கப்பட்டிருக்குன்னு எடுத்துக்கொள்வோம். ஏன்னா அதுதான் கேள்வி. எக்ஸ் என்று வைக்கலாமா? வைக்கலாது. ஏன்? இதே கேள்வியில நாங்கள் எக்ஸ்ன்றதை வேறு ஒரு ஆளுக்கு எடுகோலா எடுத்திருக்கோம். யாருக்கு எடுத்திருக்கோம்? சிறிய தட்டுக்களின் எண்ணிக்கைக்கு, பொதிகளின் எண்ணிக்கைக்கு எடுத்திருக்கோம். சோ இங்க எக்ஸ் வைக்கலாமா? வேறு எந்த அட்சரம், எக்ஸ் எம் ஒய்யையும் தவிர வேறு எந்த அட்சரமும் பயன்படுத்தலாம். ஆனால் எண்ணிக்கைக்காக ஒரு அட்சரம் காத்திருக்கு, அது யார்? எண்ணிக்கைக்காக ஒரு அட்சரம் காத்திருக்கு, என். என்ன நீங்க பயன்படுத்துறீங்கன்னா சிறிய தட்டுக்கள் உள்ள பொதிகள் ஒரு பணியார தட்டுல வச்ச பணியாரத்தின் எண்ணிக்கை என்னண்டா, பெரிய தட்டுக்கு அதை விட 2 கூட, என் சக 2 பணியாரங்கள். அடுத்து இப்ப இதுல 8ண்டா அதுல 10, இதுல 5ண்டா அதுல 7, அப்படி பெரிய தட்டுக்கள் உள்ள பொதியில எங்களுக்கு என் சக 2 பணியாரங்கள் வைக்கும். இப்ப பிரச்சனை என்னன்னா சிறிய தட்டுக்களின் எண்ணிக்கை என்ன என்றா நாங்கள் பொதுவா பழகிட்டோம். எப்படி பழகிட்டோம்? இதுல இருக்கிறத கொண்டு இங்க போடுவோம். ஆனா இந்த முறை வந்தது சிறிய தட்டுக்களில் உள்ள பொதிகளின் எண்ணிக்கை தான் 12, பொதிகள் தான் 12. பொதிகள் 12 மொத்த தட்டுக்களின் எண்ணிக்கை, தட்டுக்களின் எண்ணிக்கை வேறு. தட்டுக்கள் ஒரு சிறிய தட்டுள்ள பொதியில 10 தட்டுக்கள் இருக்கு, அப்படி 12 பொதிகள் வாங்கியிருக்கோம். சோ நாங்கள் சிறிய தட்டுக்களின் எண்ணிக்கை 10 தர 12 120 சிறிய தட்டுக்கள் இருக்கு. பெரிய தட்டுக்கள் இந்த ஒரு பொதியில இருக்கிறது 5 தட்டுக்கள் இருக்கு, 16 பொதிகள் வாங்கி இருக்கிறோம். சோ 5 படி 16 பொதிகளும் 80 பொதி பெரிய தட்டுக்கள் இருக்கு. 5 படி 16 பொதிகளும் 80 பொதிகள் எங்கள்ட்ட தட்டுக்கள் இருக்கு. 80 தட்டுக்கள் இருக்கு. ஆகவே என்ன விளக்கம் பிள்ளைகள், மொத்த பணியாரங்களின் எண்ணிக்கை தான் தரவு. 120 படி எண் எண்ணிக்கை, 120 தட்டுக்கள்லயும் எண் எண்ணிக்கையிலான பணியாரங்கள் வச்சுக்கணும். சோ மொத்த பணியாரம் பெருக்கணும். வழக்கமா யோசிச்சுப்பார், 10 தட்டுல 5 படி வைக்கிறதுக்கு எத்தனை பணியாரங்கள் வேணும்? 10 தர 5 50 பணியாரங்கள் வேணும். அதேதான் 120 தர எண் 120 எண். அதே மாதிரி பெரிய தட்டுக்களில் வைக்கப்படுகின்ற பணியாரங்களின் எண்ணிக்கை ஒரு தட்டுல வைக்கப்பட்ட பணியாரத்தின் எண்ணிக்கையை நாங்கள் என்ன செய்யணும்? 80ஆல பெருக்கணும். இது இந்த கூட்டினா மொத்த பணியாரங்கள் இந்த எண்ணிக்கை வரும் 1160 பணியாரங்கள் மொத்தமாக நாங்கள் கொள்வனவு செய்திருக்கிறோம். 1160. சமன்பாடு ரெடி. எண்ணிலான சமன்பாடு என்ன பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கு, பிராக்கெட் எல்லாம் உடைச்சி சுருக்கி தீர்க்க வேண்டி இருக்கு. 120 எண் சக 80 தர இன்றைக்கு 80 முன்னுக்கு வந்துடும். எண் சக 2 சமன் 1160. பிராக்கெட் உடைப்பம். 120 எண் சக 80 எண் சக 160 சமன் 1160. இந்த ரெண்டையும் இங்க சுருக்குறேன். இங்க சுருக்கினா 200 எண் என்று வந்துடும். ஒரே இனம் சுருக்குறேன் 200 எண். இதை அங்கே அனுப்புறேன். கூட்டல் கூட்டுப்படுறவர் அங்க போய் கழிப்படுவர், கழிச்சே சொல்லு. 1160ல இருந்து 160 கழிச்சா எங்களுக்கு டக்குன்னு சொல்லிடும். எத்தனை? 1000 என்று வரும். ஆகவே என்ன காணணும்னா சமன்பாட்டின் இருபுறமும் 200ஆல வகுத்து விடும். சமன்பாட்டின் இருபுறம் 200ஆல வகுத்தோம்னா 200 அப்படியே வெட்டுப்படும். இங்க முதல்ல 2 சைபர், பிறகு 10 வெட்டினோம்னா 5 முறை. ஆகவே என் சமன் 5. சிறிய தட்டிலுள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை 5. என கேட்டது என்னன்றது யாருண்டே கேட்கல, நாம தான் என்னன்னு போட்டோம். ஆகவே சிறிய தட்டிலுள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை 5 ஆகும். அப்படி கொடுக்கணும், 5 ஆகும். ஏண்டா அதுதான் கேள்வி. நாங்கள் கண்டு கண்ட எடுகோலையே இப்படியா கொடுத்துட்டு போகல. சிறிய தட்டுல இருக்கிற பணியாரத்தின் எண்ணிக்கை 5. ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் எங்களுக்கு ஒவ்வொரு புள்ளி கிடைக்கும். அது நீங்கள் சமன்பாடை எளிய வடிவில கொடுக்கணும் இல்லை, சமன்பாடு உருவாக்கின இடத்துலயே அந்த புள்ளியை வழங்கலாம், இல்லை இங்க கூட அந்த புள்ளி வழங்கலாம். எக்ஸ காண்றதுக்கு இந்த சமன்பாடை மாற்றம் செஞ்சு எக்ஸ காண்றதுக்கு 2 புள்ளி, அதே மாதிரி பிரதியிட்டு வைய காண்றதுக்கு 2 புள்ளி. பிரதியிடல் சரியாக இருந்தாலே அந்த புள்ளி கிடைக்கும். இப்ப ஒருவேளை எக்ஸ் புள்ளியான விடையாக இருந்தாலும் இந்த பிரதியிடலுக்காக புள்ளி கிடைக்கும். அதாவது இந்த ஸ்கீம் திருத்துற விளையாட்டு நமக்கு இல்லையே, நம்ம சரியா செய்யணும். அப்ப புள்ளியை பெற்றுக் கொள்றதை பற்றி கதைக்கணும். இந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. இது வழக்கமான புள்ளி திட்டம் தான் பிள்ளையர். இந்த வழக்கமா இந்த 7 புள்ளி ஒரு ஒருங்குமை சமன்பாட்டு கேள்விக்கு வரும். பி பார்ட் அதுக்கு தான் வர்றது. அந்த மிச்சம் இருக்கிற இந்த 3 மார்க்ஸை பிரிச்சு கொள்றதுக்கு பி பார்ட் வரும். ஆனா இந்த முறை அதே கேள்வி இந்த தொடர்ச்சியாக இது வந்திருக்கு. ஒரு புதிய சமன்பாடை உருவாக்கணும். அந்த சமன்பாடை உருவாக்குறதுக்கு கோவைகளுக்கு ஒரு புள்ளி, சமன்பாடு இங்கால சமப்படுத்தி 1160க்கு சமப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளியா இந்த இடத்துலயே 2 புள்ளி வழங்கப்படுது. 120 எண் சக 80 தர எண் சக 2 என்றதுக்கு ஒரு புள்ளி, அங்கால அது 1160க்கு சமன் என்றதுக்கு ஒரு புள்ளி. அதே மாதிரி என்ன தீர்த்து எண் 5என்றதுக்கு மட்டும் புள்ளி இல்லை, என்ன தீர்த்து ஆகவே சிறிய தட்டில் உள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை தீர்த்தும் வரணும். சிறிய தட்டில் உள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை 5 என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டது.
உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடணும். ஏன்னா இப்ப 7 பெற்றுக்கொள்ளலாம் எல்லாராலையும், உங்களால 10 பெற்றுக்கொள்ள முடியுதா? உங்களால அடுத்த சமன்பாடு பி பகுதியோ இல்ல ரோமெல்லக்கன் ரெண்டையோ செய்ய முடியுதா அப்படின்றதுதான் நான் கேட்கிற கேள்வி.